தமிழக காவல்துறையோ இல்லை மத்திய காவல்துறையோ யாரோ ஒருவரால் ஸ்டாலினோட மகன் உதயநிதி ஸ்டாலினுக்கு வலது கையாக இருந்த ரத்தீஷ் என்றவரை கைது பண்ண முடிஞ்ச நம்ம காவல்துறையால் இடியாலேயோ யாரோ ஒருத்தால ஒரு மணி நேரத்துலையோ இல்லை ஒரு நாள் ஒரு நாட்களுக்குள்ளேயோ அவரை லண்டனில் கைது பண்ணுறதுக்கு கைது பண்ணியிருக்கிறதா சொல்லி இந்த தகவல் வருது. பட்டு ஆறாயிரம் கோடி கொள்ளையடித்த ஒரு லட்சுமி வேலூர் தலைமையிடமாக கொண்ட ஐஎஃப்எஸ் இன்டர்நேஷ்னல் ஃபைனான்ஸ் சர்வீஸ் நடத்தின பொதுமக்கள்கிட்ட ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லி பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போனேன் லட்சுமி நாராயணனை இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த அஞ்சாம் மாதத்தோட சரி மூணு ஆண்டு முடியுதுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் ஏப்ரல் மே மா ஜூன் மாதம் தான் இது முடிஞ்சுது. ஜூன் மாதம் தான் இந்த ஸ்கேமோட பிரச்சனை முடிஞ்சுது. இந்த ஜூன் மாதம் முடிஞ்சு அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூனில் முடிஞ்சுதா, இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இதோட மூணு மூணு ஆண்டு ஆகுதுங்க. இவனை கை இவனை க கைது பண்ணுறதுக்கு உண்டான எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. அதில் பதினோரு பேர் குற்றவாளியாக இருந்த ஒரு இரண்டு பேர் மட்டும் தான் கைது பண்ணியிருக்காங்க. ஜனார்த்தனன் ஜெகன் என்றவனை மட்டும் தான் கைது பண்ணியிருக்கிறாங்க. மிச்ச முக்கிய குற்றவாளியாக இருக்கிற லட்சுமி நாராயணன் இன்னும் இந்த காஞ்சிபுரத்தை சேர்ந்த த மதனகோபால் மகன் தனசேகரன்ற நூற்றி ஐம்பது கோடியிலேருந்து நூற்றி அறுபது கோடிக்கு மேலே நான் அறுநூறு பேர்கிட்ட பணத்தை வசூல் பண்ணேன்றது அவனே ஒரு ஆடியோவில் நிறைய பேசியிருப்பான். எங்க என்கிட்ட பேசின ஆடியோ யூடியூப்பில் போட்டிருக்கிறேன். அவனை கைது பண்ண முடியல, அவனையும் கைது பண்ண முடியல. இங்கே முக்கிய குற்றவாளி அந்த லட்சுமி நாராயணனை கைது பண்ண முடியல. அதாவது பாருங்கள், எந்த ஒரு அரசாங்க சட்டத்திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் ஏழைப்பட்ட மக்களுக்கு கிடையாதுன்றது தான் உங்க இதில் ஒரு ஆணித்தரமாக உங்களுக்கு தெ தெரிய வரும். உங்க நல்லாவே உங்களுக்கு புரிய வரும். எந்த வித சட்டத்திட்டங்களாக இருந்தாலும் சட்ட சலுகை இந்த தமிழக அரசு அரசோட சலுகைகளாக இருந்தாலும் அதன் அந்த அது இந்த உயர்மட்ட இருக்க உயர்மட்டம் இருக்கிற ஆளுங்களுக்களோட அருகில் இருக்கிற ஆளுங்களுக்கு மட்டுமே தான் அது சில விஷயங்கள் கிடைக்குதே தவிர அடித்தட்டு மக்கள் ஏழைப்பட்ட மக்களுக்கு இதனுடைய எந்த வித காவல் விஷயமா காவல்துறை விஷயமா இருந்தாலும் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் அந்தந்த உயர்மட்ட லெவலில் இருக்கிறவங்களோட ச சப்போர்ட்டுவால் கிடைச்சிது எல்லாருக்கும். பட் ஏழைப்பட்ட மக்களுக்கு ஒரு மயிறு கூட கிடைக்கல அப்படின்றது தான் ஒரு நடுநிலையான ஒரு ஒரு மனிதனோட மிகப்பெரிய ஆதங்கமாக இருக்குது. டாஸ்மார்க் ஊழலில் எத் எத்தனாயிரம் கோடி ஊழல் பண்ணாலும் அது பொதுமக்களோட பணமாக க பொதுமக்கள் பணம். பட் த தனிப்பட்ட ஒரு ஆள் ஒரு ரத்தி ரத்தீஷ் என்றவனை கைது பண்ணியிருக்கிறாங்க. பட் ஆனால் ஆறாயிரம் கோடி கொள்ளையடிச்சு இது பொதுமக்களோட பணத்துலேருந்து ஊழல் பண்ணி வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடணும்னா அது பணமாக தெரியல. இவனை கைது பண்ண உடனே முடிஞ்ச ஈடியால் இந்த கேடிங்களை கைது பண்ண முடியல. இங்கே எல்லாம் லோக்கல்லே காஞ்சிபுரத்தை சேர்ந்த மதனகோபால் மகன் தாமலா தெருவை சேர்ந்த தனசேகரன்றவன் இன்னமும் செக்கு வலைக்காட சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அவனை கைது பண்ண முடியல இவன் இவனுங்களால. அவ்வளோ எங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கு மேலே இந்த கணத்தை கடன் ஏற்படுத்தி விட்டு ஏகப்பட்ட நஷ்ட நஷ்டம் அடைஞ்சிருக்கிறோம். பொதுமக்கள்கிட்ட இனி திருப்பி அந்த பதில் சொல்ல முடியாது. ரொம்ப கடனாக வாங்கிட்டு நாங்கள் இதை பண்ண.